Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான eachankottai paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 1/4 கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக செய்கிறதுக்கு நான் எப்படின்னு சொல்லித்தரேன். 1/4 கிலோ அரிசி மாவு, அதில் வந்து சோம்புத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் உப்பு, இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டியான தேங்காய் பால் புழிஞ்சு நான் வச்சுருக்கேன். அது இல்லாமல் 35 கிராம் நெய், சாப்பாடு நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணி அதையும் வந்து இந்த மாவோடு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஃபோக்கோ இல்லை ஒரு ஸ்பூனோ வச்சு அதை நல்லா அந்த மாவோடு கலந்து விட்டுக்கிறேன். இப்போது நல்லா கொஞ்சம் கையில் சூடு கொஞ்சம் தாங்குகிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை வந்து கையால் நல்லா எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு முட்டையை நல்லா அடித்து கலக்கி வடிகட்டி இது கூட நான் சேர்த்துக்கிறேன். 1/2 கிலோவுக்கு 2 முட்டை. 1/4 கிலோ தான் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு முட்டை ஆட் பண்ணால் போதும். நல்லா பீட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த முட்டையோட அந்த கசடு, அந்த ஜல்லி மாதிரி இருக்கிறதுலாம் வராது. இப்போது நல்லா கையால் பிசைஞ்சிக்கோங்க. இப்போ முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கெட்டியாக புழிஞ்சு வச்சுருக்கேன் தேங்காய் பால். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் தேங்காய் பால் பத்தலை அப்படின்னாக்கா தண்ணி பால் கடைசியாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கொழுக்கட்டை பதத்துக்கு நல்லா வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஸ்பெஷல். eachankottai paniyaramனு சொல்லுவாங்க, சில பேர் அச்சு பணியாரம்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து எங்கள் பாட்டிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோம். இதை வந்து அச்சு வச்சு, அதாவது குக்கி கட்டர் இருந்துச்சு அப்படின்னா அது வச்சு செய்யலாம். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து கடாயில் இது பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் கடாயை வந்து நல்லா சிம்மில் வச்சுடுங்க. இப்போ குக்கி கட்டர் இல்லாமல் எப்படி வந்து இதை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ரஸ்க் பிஸ்கெட்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஷேப்புக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டூத் பிக்கை வச்சு ஒரு 4-5 ஹோல் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம பொரிக்கும் போது உப்பி வராது. இல்லை அப்படின்னா உப்பி வரும், அது ஷேப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட குக்கி கட்டர் இருந்துச்சு அப்படின்னா ஷேப் வச்சு நீங்கள் கட் பண்ணி இதே மாதிரி டூத் பிக் வச்சு ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஃபுல்லாக சிம்மில் வச்சிடணும். ஃபுல்லாக சிம்மில் வச்சு பொறுமையாக இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பொரித்து எடுக்கணும். ஃபுல்லாக சிம்மில் வச்சு இந்த பபுள்ஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பபுள்ஸ் எல்லாமே வந்து ஆஃப் ஆகிடும். இப்போ வந்து இதெல்லாம் வந்து கடையிலையும் கிடைக்கிது. இந்த மாதிரி கட்டர் இருந்துச்சு அப்படின்னா ஷேப் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அது வந்து பிஸ்கெட் ஷேப், ரஸ்க் ரொட்டி ஷேப்பில் வரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஈச்சங்கொட்டை பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் ஊரில் வந்து இதை ஈச்சங்கொட்டை அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்கள் வந்து எப்படி சொல்லுவீங்க? அச்சு பணியான்னு சொல்லுவீங்களா, இல்லை எந்த மாதிரி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.